ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நுண்ணுயிரியல் துறையில் ஒரு நாள் கருத்தரங்கு நிகழ்ச்சி 8/2/2024 அன்று நடைபெற்றது. ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்விக் குழுமத்தின் தலைவர், தாளாளர், துணைத் தலைவர், இயக்குனர், நிர்வாக அலுவலர் மற்றும் முதல்வர் ஆகியோரின் வாழ்த்துக்களோடு "Role of rDNA Technology to Improve Life" என்ற தலைப்பில் ஒரு நாள் கருத்தரங்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வின் தொடக்கமாக காலை 10 மணியளவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டு நிகழ்வு தொடங்கப்பட்டது. இளங்கலை இரண்டாம் ஆண்டு மாணவி ஐ. சுமையா அனைவரையும் வரவேற்று பேசினார். ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாலசுந்தரம் அவர்கள் துறை சார்ந்த முக்கிய கருத்துக்களை மாணவிகளுக்கு வழங்கினார். அவைகளை மாணவர்கள் அறிந்து கொண்டு இந்த துறை சார்ந்து வேலைவாய்ப்பு பெறும் நோக்கில் மாணவர்கள் கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். அதனால்தான் இந்த கருத்தரங்குக்கு அனுமதி வழங்கப்பட்டது என்று நுண்ணுயிரியல் துறை மாணவர்களை வாழ்த்தி பேசினார். நுண்ணுயிரியல் துறையின் தலைவர் அவர்கள் சிறப்பு விருந்தினரை வரவேற்று பேசினார். அவரைத் தொடர்ந்து கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் எஸ். சிவக்குமார் நுண்ணுயிரியல் துறையின் முக்கியத்துவத்தை மாணவிகளுக்கு வழங்கினார். அவரைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்த முனைவர் ஆர். அமுதா, தொழில்நுட்பவியல் துறை, பெரியார் பல்கலைக்கழகம் அவர்கள் "Role of rDNA Technology to Improve Life" மற்றும் நுண்ணுயிரியல் துறை சார்ந்த வேலைகள் மற்றும் ஆராய்ச்சி சார்ந்த அனைத்து முக்கியத்துவத்தையும் மாணவிகளுக்கு தெளிவாக வழங்கினார்.
HOD Kalaimani ஒரு ஸ்மால் ஹட் இருந்துச்சு, குடிசை இருந்துச்சு. குடிசைக்கு வெளியே அம்மா வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க, ஓகேவா? குடிசைக்குள்ள குட்டி பையன் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். அப்போ என்னாச்சு? டமால்னு ஒரு சத்தம் கேட்டோன்னே அந்த பையன் கண்ணாடியை உள்ள உடச்சிட்டான், ஓகேவா? அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அவன் உடச்சிட்டான்னு சொல்லிட்டு. அவனுக்கு பயங்கர நர்வஸ் ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலலாம் உடைச்சா அம்மா மானே தேனே பொண்ணேன்னு தானே கொஞ்சுவாங்க. மேலே ஏறி அப்படியே அந்த மலை உச்சிக்கு போயிட்டான். மலை உச்சிக்கு போயிட்டு he started to shout, "I hurt my mother, I hate my motherன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டான். சொன்ன உடனே அகைன் மலை இல்லையா? உடனே என்னாச்சு? It will be that mountain, it will be reflected, reflect ஆச்சு. உடனே "I hurt my mother, hurt my motherன்னு சொல்லி ரிஃப்ளெக்ட் ஆனோடனே அவனுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, பேயோ பிசாசோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டான். பயந்துட்டு திருப்பியும் கீழே ஓடி வந்துட்டான்.
அம்மா கூட்டிட்டு, அம்மாக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ அவன் சம்திங் பயந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அகைன் அம்மா மேலே கூட்டிட்டு போயிட்டு, now you say I love my mother, I love my மதர்னு சொல்ல சொன்னாங்களாம். Again that mountain it will be reflected, I love my mother, love my மதர்னு சொல்லிட்டு. That's all story. லேர்னிங்க்கு நீ எவ்வளோ இன்புட் கொடுக்குறியோ that much. வா வா, நாலேஜ் எங்கேயாச்சும் கிடைக்குமா? ஏதோ கடையில் கிடைச்சா எனக்கு ஒரு ஹாஃப் கேஜி, நீ வாங்கினா எனக்கு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துடலாமா? ஓகே.
மூன்றாம் ஆண்டு மாணவி மா நிரோஷா அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார். இறுதியாக நாட்டுப்பண் பாடப்பட்ட பின்னர் நிகழ்வு இனிதே நிறைவுற்றது.